ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் ஸ்கொயர் ரூட், அதாவது வர்க்க மூலம் லாங் டிவிஷன் மெத்தடில் நீள் வகுத்தல் முறையில் எப்படி வந்து வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். இது வந்து நம்பர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இதே இதே சேம் மெத்தடு தான் நம்ம பார்த்திங்கன்னா டென்த்தில் வந்து அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷனுக்கு வந்து நம்ம ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ணுற ஒரு மெத்தட் இருக்கும். இந்த மெத்தடு நல்லா புரிஞ்சுன்னா, இந்த நம்பர்ஸ்க்கு போடுற மெத்தடை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த டென்த்தில் இருக்கக்கூடிய சம்மும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்பர்ஸ்க்கு எப்படி வந்து லாங் டிவிஷன் மெத்தடில் ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஸ்கொயர் நம்பர்ஸ்னால் நல்லா ஃபெமிலியராக தெரியணும். Square numbers at least first twenty நம்பர்ஸ்க்காவது உங்களுக்கு நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி நம்பர்ஸ்னுடைய ஸ்கொயர் ரூட் இங்கே நான் சைடில் எழுதுகிறேன். அதை வந்து நீங்கள் நல்லா மெமரைஸ் பண்ணி ஃபோர் ஹண்ட்ரட் நம்மளுக்கு இங்கே நைனோட ஸ்கொயர் வரையில தெரிஞ்சாலே போதும், இந்த மெத்தட் நம்ம ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். சரியா? இப்போது பாருங்கள், இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ரெண்டு நம்பர் ரெண்டு சம் சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா three thousand hundred and thirty six. இப்போ இந்த நம்பருக்கு நம்ம என்ன லாங் டிவிஷன் மெத்தடில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன பண்ணணும்னா லாங் டிவிஷன் மெத்தட்னாலே டிவிஷன் மாதிரி நீங்கள் போட்டுருங்க. இதில் பின்னாடி இருந்து டூ டூ டிஜிட்ஸாக நீங்கள் பேர் பண்ணிகிட்டே பேர் டூ டூ டிஜிட்ஸாக நீங்கள் பேர் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், தேர்ட்டி சிக்ஸுங்கிறது ஒரு பேரு, தேர்ட்டி ஒன்னுங்கிறது ஒரு பேர். ஸோ தெரியறதுக்காக ரெண்டுக்கும் மேலே ஒரு பார் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஜோடியில், சரியா, ஃபஸ்ட்டு பேரில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பாருங்கள், தேர்ட்டி ஒன் இருக்குது. ஸோ தேர்ட்டி ஒன்னுக்குள்ளே வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இங்கே பாருங்கள். தேர்ட்டி ஒன்னுக்குள்ளே வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர் என்ன, டுவெண்ட்டி ஃபைவ். இது தேர்ட்டி சிக்ஸ்ங்கிறது தேர்ட்டி ஒன்னோட பெருசு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்பர் என்ன, டுவெண்ட்டி ஃபைவ். எதோட ஸ்கொயர் டுவெண்ட்டி ஃபைவ்? ஃபைவோட ஸ்கொயர் தான் டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ என்ன பண்ணணும்னா மேலேயும் ஃபைவு இங்கேயும் ஃபைவ் போட்டுட்டு ஃபைவ் ஃபைவ் ஆர் டுவெண்ட்டி ஃபைவ்னு எழுதிக்கணும். இப்போ திரும்ப சப்ட்ராக்ட் பண்ணுங்கள். சப்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா சிக்ஸு. அடுத்தது என்ன பண்ணணும்னா நம்ம சாதாரண டிவிஷன் அப்படின்னா ஒரு டிஜிட்டை கீழே கொண்டு வருவோம். இது வந்து நம்மளுக்கு லாங் டிவிஷன் மெத்தட், இதில் ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ணுறதுங்கிறதுனால ஸோ டூ டிஜிட்ஸ் வந்து பேரை தான் அப்படியே கீழே கொண்டு வரணும். அதனால அந்த தேர்ட்டி சிக்ஸை அப்படியே கீழே கொண்டு வந்துருங்க, சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ். இப்போ இந்த டூ டிஜிட்ஸை கீழே கொண்டு வந்தோம்னா மேலே இருக்கக்கூடிய நம்பரை டூவால் மல்டிப்ளை பண்ணி இந்த நம்பருக்கு மேலே இங்கே சைடில் எழுதணும். ஸோ மேலே என்ன நம்பர் இருக்குது, ஃபைவ் இருக்குது. ஃபைவை டூவால் மல்டிப்ளை பண்ணிங்க, ஃபைவ் டூ ஆர் டென்னு. இப்போ டென்னு எழுதிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நம்பர் ஃபைண்ட் பண்ணணும். மேலேயும் அதே நம்பர் தான் எழுதணும், இங்கேயும் அதே நம்பர் தான் எழுதணும். மேலே எழுதுகிற நம்பரால் இதை மல்டிப்ளை பண்ணி எழுதுனீங்கன்னா இங்கே நம்ம மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதணும். ஸோ ஒவ்வொரு நம்பராக போட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒன் போட்டு இங்கேயும் ஒன் போடுறீங்கன்னா இங்கே ஹண்ட்ரட் அண்ட் ஒன் ஆயிரும், இங்கே ஒன் ஆயிரும். One into hundred and one hundred and one தான் வரும். ஆனால் இங்கே சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ அதுக்கு அதுக்கு வந்து நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பரை பார்க்கணும்னா இங்கே சிக்ஸ் ஹண்ட்ரட் வர்றதுனால இங்கே சிக்ஸ் போட்டுக்கலாம். இங்கேயும் சிக்ஸ் போடுங்க. இப்போ மல்டிப்ளை பண்ண six six are thirty six, remainder three, six into zero zero, zero plus three three, one six is six. Same நம்பரே வந்துட்டு சப்ட்ராக்ட் பண்ணால் zero. So square root of three thousand hundred and thirty சிக்ஸோட answer என்ன அப்படின்னா இங்கே இருக்கிறது தான் ஆன்சர். ஸோ ஃபிஃப்டி சிக்ஸ் தான் ஆன்சர். ஸோ இது வந்து ஃபோர் டிஜிட் நம்பருக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ணியிருக்கோம். இதே இன்னுமே பெரிய நம்பராக இருந்தாலும் இதே சேம் மெத்தடில் நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு நைன் நம்பர்னுடைய ஸ்கொயரை வச்சு எவ்வளோ பெரிய நம்பருக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு எயிட்டி தௌசண்ட் எயிட்டி நைன் இப்படி நம்பர் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நான் என்ன சொன்னேன், பின்னாடி இருந்து டூ டூ டிஜிட்ஸாக பேர் பண்ணிட்டு வர சொன்னேன். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா எயிட்டி நைன்கிறது ஒரு பேர், ஜீரோ ஜீரோங்கிறது ஒரு பேர், எயிட் சிங்கிளாக இருந்ததுன்னா ஃபஸ்ட் நம்பர் சிங்கிளாக இருந்தால் சிங்கிளாகவே வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் நம்பர் ஒரு பார் தனியாக வச்சுருக்கிறதுனால இப்போ எயிட்டுக்குள்ளே வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர் என்னன்னு பாருங்கள். எயிட்டுக்குள்ளே வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர் ஃபோர் தான். ஏன்னா நைன் எயிட்டை விட பெருசாக இருக்கிறதுனால ஃபோர் தான் எயிட்டுக்குள்ளே வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர். அப்போ என்ன பண்ணணும், மேலேயும் டூ இங்கேயும் two, two two are four. இப்போ மைனஸ் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன சொன்னேன், ஒரு பேர் அப்படியே கீழே கொண்டு வரணும்னு சொன்னேன். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் கீழே வந்துடுது. இப்போ மேலே டூ டிஜிட்ஸை கீழே கொண்டு வந்தோம்னா மேலே இருக்கிற நம்பரை டூவால் மல்டிப்ளை பண்ணணும்னு இங்கே மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. So two two are four. இப்போ என்ன பண்ணணும், இங்கே ஒன் போட்டால் இங்கேயும் one, one forty one is forty one தான் வரும். இங்கே ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது. டூ போட்டோம்னா இங்கேயும் டூ போடுவோம். Two forty two are eighty four தான் வரும். ஸோ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நியரஸ்ட்டாக வரணும் அப்படின்னா இப்போ நைன் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இது ஃபார்ட்டி நைனா ஃபிஃப்டிக்கு பக்கமாக இருக்குது. So nine fifty are four hundred fifty வந்துடும். இங்கே ஃபோர் ஹண்ட்ரட் தான் இருக்குது. ஸோ எவ்வளோ டைம் போட்டு பார்க்கலாம்னா இங்கேயும் எயிட் இங்கேயும் எயிட் போடலாம். ஸோ எயிட்டால் மல்டிப்ளை பண்ணுங்கள். Eight eights are sixty four, remainder six, eight fours are thirty two, thirty two plus six thirty eight. இப்போ மைனஸ் பண்ணுங்கள், சிக்ஸு ஒன்று. இப்போ அடுத்து என்ன சொன்னேன், ஒன் பேரை கீழே கொண்டு வரணும்னு சொன்னேன். ஸோ டூ நம்பர்ஸை கீழே கொண்டு வந்தோம்னா மேலே இருக்கிற நம்பரை டூவால் மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதணும். மேலே டுவெண்ட்டி எயிட் இருக்குது. டுவெண்ட்டி எயிட்டை டூவால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸு. இப்போ இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும். இங்கே ஒன்றுனா இங்கேயும் ஒன். இப்போ இங்கே ஒன் போட்டோம்னா ஒன் இன்டூ இங்கே ஒன் போடும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஒன் வருமா? One into five hundred sixty one five hundred sixty one தான் வரும். ஆனால் இங்கே thousand six hundred and eighty nine வருது. இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் வருதுனால இங்கே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே எவ்வளோ ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், த்ரீ டைம்ஸ் வருங்கிறதுனால இங்கேயும் த்ரீ மேலேயும் த்ரீ போட்டுக்கலாம். So three three are nine, three six are eighteen, remainder one, three five three five are fifteen, fifteen plus one sixteen. So perfect square எல்லாத்துக்குமே கரெக்டாக கடைசியில் ஜீரோ தான் வரும். So square root of eighty thousand eighty நைனோட answer என்ன, two hundred and eighty three. So இந்த லாங் டிவிஷன் மெத்தட் மூலமாக எவ்வளோ பெரிய ஸ்கொயர் நம்பராக இருந்தாலும் அதுக்கு ஈஸியான மெத்தடில் நம்ம ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ண முடியும். இதே சேம் மெத்தடில் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா டெசிமல் நம்பர்ஸுக்கும் நம்ம ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ணலாம். இதுவே வந்து eighty point zero eight nine இந்த மாதிரி கூட இருக்குது அப்படின்னாலும் நம்மளால் ஃபைண்ட் பண்ண முடியும். அந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஹோல் பார்ட்டை ஃப்ரம் ரைட் டு லெஃப்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பேர் பண்ணிட்டு வரணும். பாயிண்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டிஜிட்ஸுக்கு from left to right two two டிஜிட்ஸாக பேர் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி இதே சேம் மெத்தடில் போட்டிங்கன்னா டெசிமல் நம்பர்ஸுக்கும் நம்ம வந்து ஈஸியாக ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ண முடியும். Thank you students.